ஹரஹர நம பார்வதி பதஜே. ஹரஹர மகாதேவா. பகவத் மூர்த்திக்கே ஜெய். எல்லாம் வல்ல ஸ்ரீ பகவத் விநாயகர் அருளால் கார்த்திகை மாதம் சுக்ல சதுர்த்தியை முன்னிட்டு குருவாரமானது நாளை காலை 7 மணி அளவில் காவேரி கரையில் இருந்து ஸ்ரீ பகவத் விநாயகருக்கு புனித தீர்த்தம் கொண்டு வந்து 1008 சங்காபிஷேக மண்டபம் இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு யானை மீது ஊர்வலமாக தீர்த்தம் கொண்டு வருகிறார்கள். அதற்கு பிறகு தீர்த்தங்கள் கொண்டு வந்த பிறகு கணபதி ஹோமம் செய்து புனித நீருக்கு பூஜை செய்து அதற்கு பிறகு சங்காபிஷேகத்துக்கு சங்கு மேல் தீர்த்தமாக ஊற்றி சங்கு பூஜை செய்து பகவத் விநாயகருக்கு 11 மணி அளவில் விசேஷ அபிஷேகம் செய்து.